வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். புதன்கிழமை மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் முப்பதாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. திதி வளர்பிறை திருதியை காலை எட்டு முப்பது வரையிலே, அதன் பிறகு சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தி நாள் முழுவதும் காலையில் எட்டரைக்கு ஆரம்பம். யோகம் நன்றாக இல்லை. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று விநாயகர் வழிபாடு செய்யும் நாள், சதுர்த்தி விரதம். நாளைக்கு தமிழ் மாத பிறப்பு, பங்குனி மாசம் நாளைக்கு ஆரம்பம். இன்னைக்கு மாசி முப்பது, நாளைக்கு பங்குனி ஒன்று. நாளைக்கு தமிழ் மாத பிறப்பு. நாளை தினம் காரடையான் நோன்பு. பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டே கால் நோன்பு பண்ணோம். நாளைக்கு காரடையான் நோன்பு செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் நோன்பு சரடு பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டே காலுக்குள்ளே கட்டிக்கணும். மத்தியானம் உச்சி நேரத்தில் டுவெல் டு டுவெல் ஃபிஃப்டீன் காரடையான் நோன்பு நாளைக்கு. நாளைக்கு தமிழ் மாதப்பிறப்பு, காரடையான் நோன்பு. இன்றைய தினம் சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்யும் நாள். ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சுக்கிரன் சனி, மீனத்தில் புதன் ராகு. மேஷ ராசிக்கு மிக சிறப்பான நல்ல நாள். ராசியிலேயே குருவும் சந்திரனும் இணைந்து கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். அற்புதமான கிரக அமைப்பு, குருச்சந்திர யோகம். ராசி அதிபதி செவ்வாய்க்கு நாலாம் இடத்திலே குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருப்பதால் சந்திரமங்கள யோகம், குருமங்கள யோகம், இப்படி ஏராளமான யோகங்கள். யோகத்துடைய பெயர்களெல்லாம் லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம் வரிசையா. அவ்வளோ யோகம் நீ அவ்வளோ நல்லா இருக்கு, ஓகோன்னு இருக்கு. இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களாம் சந்தோஷமா இருக்கும். மிகப்பெரிய நல்ல நாள், மிகச்சிறப்பான நாள், அற்புதமான நன்மைகள் நடைபெறும். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் செய்து முடிப்பீர்கள், தடை இல்லாமல். உங்கள் தொழில் சிறக்கும். தொழிலில் நீங்கள் கொடிகட்டி பறக்கப் போகிறீர்கள். வியாபாரத்திலே பெரிய வளர்ச்சி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், கலகலப்பாக சிரித்து பேசுவார்கள். எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்தில் பெரிய தன லாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி வந்து மிகப்பெரியதாக இருக்கும். திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கல்வி முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். மூணு ஆறு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் பனிரெண்டு என்ன மீனத்திலே இருக்கிறது. மூணு ஆறு குடையவன் பனிரெண்டாம் இடம் சென்றதால் யோகம். பனிரெண்டாம் இடம் சென்றதோடு மட்டுமல்ல, மறைவு ஸ்தானத்திற்கு சென்றதோடு மட்டுமல்லாமல் அங்கே நீச்சம் அடைந்து விட்டது. ஆறுக்குடையவன் நீச்சம், ராசி அதிபதி உச்சம், எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். எப்பவுமே ராசி அதிபதி தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஆறுக்குடையவன் வீக்கா இருக்கணும். அதே மாதிரி இருக்கு இப்போ ராசி அதிபதி செவ்வாய் உச்சம், ஆறுக்குடைய புதன் நீச்சம், மறைவு பன்னெண்டு. எனவே மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லாமே ஃபேவரபுளாக நடக்கும். நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ணாலும் அது சக்சஸ் ஆகும். செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்து முடிகின்ற நல்ல நாள். ரிஷபராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய மிக மிக சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. பதினோராம் இடத்திலே ராகு அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பத்தாம் இடத்திலே ராசி அதிபதி பத்துக்குடையவனோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். ஏழுக்குடையவன் ஒன்பதாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பது ஒரு யோகம். எனினும் செலவுகள் சற்று அதிகமாக ஏற்படும். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டும். பத்திரமாக புத்திசாலித்தனமாக சமாளிக்க வேண்டும். சில பேர் கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல முடியாது. சில செலவுகளை பண்ணி தான் ஆகணும். ஆனால் பார்த்து பார்த்து பண்ணணும். இன்னைக்கு செலவு பண்ணுற விஷயத்தில் ரொம்ப நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டும். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு செலவு பண்ணோன்னா இது தேவையா, இது செலவு பண்ணி தான் ஆகணுமா, இந்த விஷயத்தை செலவு பண்ணாமலே நம்ம செஞ்சிட முடியுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாமா, பேரம் பண்ணி கம்மியாக செலவு பண்ணலாமா, இப்படிலாம் யோசிக்கணும். அதனால் பணத்தை பத்திரப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். தனஸ்தானாதிபதி நீச்சம் அடைந்திருக்கிறது. எனவே பத்திரத்தை பத்திரப்படுத்த வேண்டும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படும். ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் செலவு அனாவசியமாக போயிட்டு இருக்கும். அனாவசியமாக செலவாகும், கண்ணெதிர அனாவசிய செலவெல்லாம் ஆயிட்டு இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. ஜாகிரதையாக இருக்கும். பணத்தை பத்திரமாக கையாள வேண்டும். சும்மா அப்படியே எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை போய் செய்யக்கூடாது. பணத்தை செலவு பண்ணும்போது நம்ம டைரக்டாக இருந்து நம்ம கையால் பார்த்து செலவு பண்ணணும். யார்கிட்டயா கொடுத்து நீ அது என்ன வேணுமோ பார்த்துக்க அப்படின்னா அவன் இஷ்டத்துக்கு விளையாடும். நம்ம பணத்தோட அருமை நமக்கு தாங்க தெரியும். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசு, அதுலேயும் கேஷாக கொடுக்கும்போது அதோடைய வலி இன்னும் கொஞ்சம் தெரியும். நீங்கள் நோட்டு எண்ணி கொடுங்க, அப்போ உங்களுக்கு வந்து மனசு ஆஹா எவ்வளோவா கொடுக்குறோம் இதுக்கு அப்படின்னு தோணும். நீ வந்து ஏதாவது இந்த ஜிபேல அனுப்புகிறேன், அதில் அனுப்புகிறேன், இதில் அனுப்புறேன்னு நினச்சா ஒரு செகண்ட் அப்படி அனுப்பி விட்றீங்க. அதனால் அதனுடைய சிரமம் தெரியாது, அதனுடைய வேல்யூ தெரியாது. நீ வந்து கரன்சி நோட்டை கையால் எண்ணும் போது தான் ஆஹா இவ்வளோ செலவு பண்ணுறோமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டிய நாள் இன்றைய நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மூணு பனிரெண்டு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்தில் நீச்சமடைந்ததால் யோகம். ஐந்து பத்து குடைவன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்ததால் யோகம். ராசி அதிபதி பத்தாம் இடத்திலே குருவோடு சேர்ந்து கஜகேசரி யோகம் ஏற்படுத்தியதால் மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி குருவோடு சேர்ந்திருக்கிறது பத்தாம் இடத்திலே. ஐந்து பத்து குடையவன் ஏழாம் இடத்தில் உச்சம், மூணு பன்னிரெண்டு குடையவன் நீச்சம். எனவே மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கடகத்திற்கு விளங்கும். கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது எல்லா நன்மைகளும் நடக்கும், எல்லாமே நடக்கும், நடக்காததே இல்லை, எல்லாமே நடக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவ மாணவியர் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். இப்ப பரீட்சை எழுதினா இல்லை, நீங்க தான் ஃபர்ஸ்ட், நூத்துக்கு நூறு மார்க் வாங்குவீங்க. பரீட்சையிலே முதலிடத்தை பிடிப்பீர்கள். கல்வி முன்னேற்றம், மேற்படிப்புக்கான வாய்ப்பு கிடைத்தல், வேலை கிடைத்தல், வேலையிலே பதவி உயர்வு கிடைத்தல், சம்பள உயர்வு கிடைத்தல், இடமாற்றம் ஏற்படுதல் போன்ற பல்வேறு நன்மைகள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கடகராசினருக்கெல்லாம் இப்பொழுது செல்வ செழிப்பு, அப்படியே பணம் மழையா கொட்டும், பொல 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 பொலன்னு கொட்டும். அப்படியே கேஷ் பிடிச்சிட்டு போகும், தங்க காசை அள்ளிட்டு போற மாதிரி அள்ளிட்டு போகும். கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போறது பெரிய யோகம். இது ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது என்பது ஒரு யோகம். ஏழுக்குடையவன் ராசி அதிபதி சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஏழாம் இடமான கும்பத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்றன. ராசி அதிபதி சூரியன், ஏழு குடையவன் சனி, மூணு பத்து குடையவன் சுக்கிரன், எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கு ஏழு. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். உங்கள் வியாபாரம் நன்றாக நடைபெறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். மாணவ மாணவியர் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் காண்பார்கள். இப்பொழுது ஏதாவது பரீட்சை எழுதினால் அதிலே உங்களுக்கு முதலிடம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, சந்தோஷமான நாளாக, ஆரோக்கியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். இந்த நாள் நல்ல நாளாக விளங்கும்.
கன்னி ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஏழில் புதன் ராகு, எட்டில் சந்திரன் குரு, ஆறில் சூரியன் சனி சுக்கிரன். எனவே இன்றைய தினம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஃபோன் கால்லாம் அவாய்ட் பண்ணுங்க. குறும் செய்திகள் முன்பின் தெரியாதவர்களிடமிருந்து வந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஏடிஎம் கார்டுடைய பின்கோடு என்னன்னு கேட்பாங்க. பேங்க்லேருந்து பேசுகிறேன்னு பொய் சொல்லுவாங்க. பேங்க்ல எல்லாம் பேசவே மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க. உங்களுடைய ஏடிஎம் கார்டுக்கு போடுற அந்த நாலு டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சொன்னீங்கன்னா அவ்வளோதான், அடுத்த நிமிஷம் பணத்தை எடுத்துரும், எவ்வளோ இருக்கோ எடுத்துரும். அந்த மாதிரிலாம் நடக்குது. நம்பர்லாம் யாரும் கேட்டால் ஃபோன்லலாம் சொல்லக்கூடாது. Have to be very careful. அதே மாதிரி சின்ன பசங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, செல்ஃபோன் இப்படி வச்சுட்டு பைக் ஓட்டுறாங்க. பைக் ஓட்டிகிட்டு இருக்கான், ஃபோன் இப்படி இடிக்கிட்டு இருக்கான். இங்கே இங்கே இருக்குது ஃபோனு, தோளுக்கும் காதுக்கும் நடுவில் ஃபோனை இடிக்கிட்டு பைக் ஓட்டுறாங்க. நான் காரில் போகும்போது பார்க்குறேன், இப்படிலாம் வச்சுட்டு அந்த பசங்க இப்படிலாம் வளைஞ்செல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நமக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. ஐயோ இந்த பையன் பத்திரமா வீடு போய் சேரணுமே, கடவுளே காப்பாற்று நான் வேண்டிக்கிறேன். அது யார் வீட்டுக்குள்ளேயோ தெரியாது, பத்திரமா போய் சேரணுமே. அது இங்கே கவலையே படுறதில்லை. ஃபோனை இப்படி வச்சுட்டு இப்படி ஓட்டிகிட்டு போகிறது. அந்த மாதிரிலாம் ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. பாவம் கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் உங்களெல்லாம் பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்தா இப்போ பக்கு பக்குன்னு வயிற்றுல கலக்கிற மாதிரி இப்படியா ஓட்டுறது? அப்போ ஸ்லிப்பாக எடுத்து விழுந்துட்டா என்ன ஆகுறது? இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதனால் இந்த மாதிரிலாம் ரிஸ்கெல்லாம் எடுக்காமல் ஒழுங்காக வண்டி ஓட்டுங்க. துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழாம் இடத்திலே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏழுக்குடையவன் நாலாம் பார்வையாக குருச்சந்திரனை பார்த்து கொண்டிருப்பது ஒரு சிறப்பான யோகம். திருமண வயதில் உள்ள துலா ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடந்துவிடும். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்ற நல்ல நாள். துலா ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பாராத திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். யாருக்கோ பதவி உயர்வு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, கடைசியில பார்த்தா அது உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி எதிர்பாராத திடீர் பதவி உயர்வு, திடீர் பாராட்டு, திடீர் பரிசு, திடீர் செல்வ செழிப்பு இதெல்லாம் கிடைக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இப்ப கல்யாண நேரம் வந்துருச்சு. திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். விருச்சிக ராசி ஏழுக்குடைய சுக்கிரன் இப்பொழுது நாலாம் இடமான கும்பத்திலே நாலுக்குடையவனோடு இணைந்திருக்கிறது. நாலுக்குடையவன் ஏழு குடையவன் பத்து குடையவன் மூணு ஒன்னா சேர்ந்திருக்கு. நாலு ஏழு பத்து ஆகிய மூன்று கேந்திரங்களுக்கு அதிபதியான கிரகங்கள் நாலாம் இடத்திலே ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கிறது. எனவே வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். உங்கள் மனதிற்கு பிடித்தாற்போல் நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. எனவே இது ஒரு மிகச்சிறப்பான நாள். விருச்சிக ராசியிலே உள்ள அனைவருக்குமே ஏதாவது நன்மை நடைபெறும். அவரவர் தேவைக்கு ஏற்ப நன்மை நடைபெறும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை இறைவன் கொடுக்கிறான். இறைவனுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும். வேண்ட முழுதும் அறிவோயினி, வேண்ட முற்றும் தருவோயினி. யாருக்கு என்ன தேவை என்பது இறைவனுக்கு தெரியுமா? வேண்ட முழுதும் அறிவோயினி, வேண்ட முற்றும் தருவோயினி. இப்ப அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க போறார் சிவபெருமான். உங்களுக்கு வாரி வாரி வழங்க போறார். சிவபெருமானுக்கு ஆசுதோஷின்னு ஒரு சிறப்பு நாமம். ஆசுதோஷி என்றால் கேட்டதை கேட்ட மாத்திரத்தில் அப்படியே உடனடியாக கொடுப்பது. ஆன் the spot, இன்ஸ்டன்டேனியஸ்லிம்பாங்களே, அந்த மாதிரி ஆன் the spot கொடுப்பாராம். கேட்ட உடனே கொடுத்துருவாராம். அப்படி ஒரு இளகிய மனம். நடராஜரை பத்தி கேதார ராகத்துல முத்துசாமி தீட்சிதர் ஆனந்த நடன பிரகாசம்னு ஒரு கீர்த்தனை பாடுறார் சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு. அதுல நவநீத ஹிருதயங்கிறார், வெண்ணையை போன்ற இளகிய மனதை உடையவன சிவபெருமான். வெண்ணெய் மாதிரி மனசா அப்படியே உருகிடும். அவனை புகழ்ந்து பாடி அவன் திருவடியிலே சரணடைந்தான் அப்படியே மனசு உருகி கேட்டதெல்லாம் கொடுத்துருவான். அதனால்தான் ஆசுதோஷின்னு பேர். இந்த பேர் வந்து வங்க தேசத்துல நிறைய பேர் இருப்பாங்க. பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஆசுதோஷ் முகர்ஜி அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆசுதோஷ் அப்படின்னு பேர் இருப்பாங்க. நல்ல பேர் ஆசுதோஷ். ஏதோ புதுசு புதுசாக பேர்லாம் வைக்கிறாங்க. அட்மிட், ஏடிவிடி, சரி அட்வர்டைஸ்மெண்ட்டோட ஷார்ட் ஃபார்ம் போல நினச்ச பேர் அதுதான். விக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பபல் இருந்தால் தானே அதை உச்சரிக்க முடியும். ஏடிவிடி. அப்புறம் அடிக் அப்படின்னு ஒரு பேர் புதுசாக வந்திருக்கு. அடிக், அடிடா, அடிடான்னு பேர் வைக்கிறான். அந்த அந்த பையன் போய் உன் பேர் என்னன்னா அடிடா அப்படின்னா பொலாருன்னு அடிச்சுருவாங்க. அது இப்படியா பேர் வைப்பாங்க. அடிடா, ஒதடா, இது பேரா இது? ஐயோ கஷ்டகாலம். இன்னைக்கு இந்த காலத்தில் யங்ஸ்டர்ஸ் நான் புதுசாக பேர் கண்டுபிடிக்கிறேன்ட்டு அடிக்கிற கூத்து இருக்க தாங்க முடியல சார், சைக்கலை பாவமாக இருக்கு. அந்த குழந்தைங்கள்லாம் ஃப்யூச்சரில் அப்பனை திட்டும், இன்னெல்லாம் பாரு பெத்துக்க தெரிஞ்சிருக்கு, பேர் வைக்க தெரியுதா பாருமா. இந்த பையன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச உடனே வாயிலே நுழையாத பேர்லாம் வைக்கும். அதுக்கு ஆசுத்தோஷின்னு வைக்கலாம். ஆசுத்தோஷ் வச்சா தப்பு கிடையாது. அது சிவபெருமானுடைய திருநாமம் தான். அது ஆசுத்தோஷ். கெட்ட மாத்திரத்திலே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகம் இப்போ வந்திருக்கு விருச்சிகத்துக்கு. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராசி அதிபதி குரு வலுவாக அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது. வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமடைந்து தன் வீட்டையே நாலாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறது மகரத்திலிருந்து மேஷத்தை. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
ஏராளமான நன்மைகள் நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பு இப்பொழுது ஒரு சிலருக்கு ஏற்படும். சொந்த வீடு வேணும், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று இருக்குது, அது போராது, இன்னொரு இடத்துல எங்கேயாவது லேண்ட் வாங்கி ஒரு பிளாட் வாங்கி அதில் இண்டிபெண்ட் ஹவுஸ் கட்டணும், வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நல்ல இடம் கிடைக்கும், அதை வாங்கிறதுக்கு பணமும் கிடைக்கும், கடனும் கிடைக்கும், வாங்கலாம். எனவே இது ஒரு மிகச்சிறப்பான கும்ப ராசிக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். ஏழுக்குடைய சூரியன், நாலு ஒன்பது குடைய சுக்கிரன் ராசி அதிபதி, மூணு ஒன்னா சேர்ந்து. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக கும்பத்திற்கு இன்றைய தினம் விளங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும். இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலே புதன் இருப்பதால் கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். கும்பராசி மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம், கல்வி ஆர்வம், கல்வியிலே வெற்றி போன்றவை வெகு சிறப்பாக இருக்கும். மேற்படிப்பு படிப்பதற்கு இப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும். எழுதும் தேர்வுகளிலெல்லாம் நல்ல மார்க் வாங்குவீர்கள். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறப்பான நாள். ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. ஐந்து குடைவனும் ராசி அதிபதியும் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் யோகம். ஐந்து குடைவன் சந்திரன், ராசி அதிபதி குரு. குருவும் சந்திரனும் இப்ப மேஷத்துல ஒன்னா சேர்ந்திருக்கு. மீனத்திற்கு இரண்டாம் இடமான மேஷத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை இன்றைய தினம். எனவே இந்த மீன ராசிக்கெல்லாம் இது ஒரு பெரிய யோகம், பெரிய செல்வாக்கு. நீங்க சொல்றதை தான் எல்லாரும் கேட்பாங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுடைய முடிவு தான் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அந்த வாக்குஸ்தானம் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் உச்சம், பதினொன்னில் செவ்வாய் உச்சம், இரண்டு குடைவன் உச்சம், இரண்டாம் இடத்திலே குருச்சந்திரன். எனவே வாக்குஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது, குடும்பஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், தனஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது, குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பங்குனி மாதம் நாளைக்கு ஆரம்பம். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, பங்குனி மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது? இது ஒரு கேள்வி வருஷா வருஷம் எல்லாரும் கேட்பாங்க. பங்குனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. வீடு மாறுறதா இருந்தால் இன்னைக்கு மாறிடும். நாளையிலேருந்து பங்குனி பங்குனி மாதத்தில் வீடு மாறுவது அவ்வளோ சிறப்பல்ல. மற்ற எல்லா சுப நிகழ்ச்சியும் பண்ணலாம். கல்யாணம் பண்ணலாம், பங்குனியில் திருமணம் செய்யலாம். திருமணம், காது குத்துவது, உபநயனம், சீமந்தம், வளைகாப்பு போன்ற எல்லா சுப நிகழ்ச்சியும் பண்ணலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணுறது கொஞ்சம் சுமார். பங்குனியில் வந்து வீடு மாற மாட்டாங்க. ஆடி அடிப்பெயராதே கூனி குடி புகாதே அப்படிம்பாங்க. கூனி குடி புகாதேன்னா பங்குனியில் குடுத்தனம் போகாதேன்னு அர்த்தம். அதனால வீடு மாற்றம் செய்வது, கிரகப்பிரவேசம் செய்வது தவிர பாக்கி எல்லா சுப நிகழ்ச்சியும் பங்குனியில் பண்ணலாம்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.